பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே ஏற்பட்ட போரின் போது பாகிஸ்தான் நம் நாட்டின் மீது 400 முதல் 500 எண்கள் வரையிலான ட்ரோன்களை அனுப்பி நம்ம நாட்டின் முக்கியமான விமான தளங்களையும் இராணுவ தளங்களையும் தாக்குவதற்கு அது முயற்சி செய்தது. ஆனால் ஒரு ட்ரோன் கூட நம்ம நாட்டிற்கு உள்ளே வந்து தாக்குதல் நடத்தி நம்ம நாட்டில் எந்த பகுதியுமே சேதாரம் ஏற்படுத்தாத அளவில் நமது இராணுவம் திறமையாக செயல்பட்டு அந்த ட்ரோன்களை எல்லாம் தடுத்து அழித்தது என்பதனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த ட்ரோன்கள் எல்லாமே L-70 என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவிடம் சுமார் 40-50 ஆண்டுகளுக்கு முன்னர் வாங்கப்பட்ட விமான எதிர்ப்பு துப்பாக்கிகளை வைத்து அவற்றை மாடிஃபிகேஷன் செய்து அவற்றை நாம் இந்த ட்ரோன்களை அழிப்பதற்காக பயன்படுத்தினோம். அது மட்டும் இல்லாமல் ZU-23 என்று சொல்லக்கூடிய ஒரு வகை துப்பாக்கி, இதையும் நீங்கள் படத்தில் பார்க்கலாம். இவற்றையும் பயன்படுத்தி இந்த ட்ரோன்கள் எல்லாவற்றையுமே நாம் தாக்கி அழித்தோம். அடுத்து நடக்கக்கூடிய போர் நிச்சயம் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே மிகப்பெரிய அதிக நாட்கள் நடக்கக்கூடிய ஒரு போராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அது சீனாவிடமும் அமெரிக்காவிடமும் வேண்டிய ஆயுதங்களை வாங்கி குவித்து கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. இந்த நேரத்தில் பாகிஸ்தான் ஏற்கனவே துருக்கியிடமும் சைனாவிடமும் 50,000க்கும் மேற்பட்டு ஏறக்குறைய 1 லட்சம் எண்ணிக்கையிலான ட்ரோன்களை வாங்கி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ட்ரோன்கள் மிக விலை குறைந்தவை. ஆகவே இவற்றை இந்தியா மீது எவையிலாவது செலுத்தி இந்தியாவில் சேதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அனைத்து வகையான ட்ரோன்களையும் நமது நாட்டின் மீது செலுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலே பறந்து வரக்கூடிய ட்ரோன்களையும் தாக்க வேண்டிய பணி நமது இராணுவ ஆர்மிக்கு இருக்கிறது நண்பர்களே, தரைப்படைக்கு இருக்கிறது. தரைப்படை தற்போது என்ன செய்கிறது என்றால் சாக்சாம் என்று சொல்லக்கூடிய SAKSHAM என்று சொல்லக்கூடிய situational awareness kinetic soft and hard kill asset management என்று கூறுகிறார்கள். இதைத்தான் ஆக்சாம் என்று கூறுகிறார்கள். இந்த வகையான ஒரு நெட்வொர்க் சிஸ்டத்தினை தற்பொழுது நமது டிஆர்டிஓ நிறுவனமும் பெல் BEL என்று சொல்லக்கூடிய பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனமும் சேர்ந்து சாக்சாம் என்று சொல்லக்கூடிய நெட்வொர்க் சிஸ்டத்தினை ஒரு கிரிட் சிஸ்டத்தினை உருவாக்கியுள்ளனர் நண்பர்களே.